Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். கைஸ், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு படைய படம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா vidaamuyarchi, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிற வேட்டையன். வேட்டையன் படத்தை பொறுத்தளவுக்கு 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி நம்ம vidaamuyarchi படத்தோட அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா வேட்டையன் கூடவே அட்டாச் பண்ணி தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அது எங்கேயுமே கன்ஃபார்ம் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது ஸ்பெயின் வெலன்சியால நடந்துட்டு இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த ஷூட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேஎன் த்ரிஷா மேம் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அங்கே கலந்துட்டுருக்காங்க அந்த ஷூட்டிங்காக. அங்கே பார்த்தீங்கன்னா 60 நாள் ஷூட் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் vidaamuyarchi படத்துலேருந்து ஒரு சாங் வந்து ஷூட் வந்து பெண்டிங் இருந்துச்சு. அந்த சாங் வந்து த்ரிஷா அண்ட் நம்ம ஏகே இவங்க ரெண்டு பேத்துக்கான ஒரு முக்கியமான சாங் இருந்துச்சு. இப்போ கிடச்சிருக்க தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு தகவல் கிடச்சிருக்கு கைஸ் இப்போ. ஸோ இந்த சாங் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்திருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் இதை பற்றி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எந்த ஒரு நியூஸும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அப்போ அந்த சாங்கை வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா படத்தோட என்டையர் ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அந்த சாங்க்காக தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சாங் முடிஞ்சிச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்டேட்டில் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து வரப்போகுது. ஸோ நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ரெடியாக இருங்க, ஒரு தரமான சம்பவம் வந்து காத்துட்டு இருக்குது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைக்கா போட வேண்டியது ஒரே ஒரு ட்வீட் தான் நம்ம vidaamuyarchi படத்தை பற்றி. அது பார்த்தீங்கன்னா எப்போ போடுவாங்க அப்படின்னா வேட்டையன் படத்தோட அந்த ரிலீஸ்க்கு அப்புறமா தான் வரும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கைஸ். நம்ம ஃபைனலாக வந்து vidaamuyarchi படத்தில் அந்த சாங்கை வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. அதை கேட்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியான நியூஸாக இருக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லி கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.